நண்பர்கள் இருவர் கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு கோடைக்கால விடுமுறையில் நகரத்திலிருந்து தங்கள் ஊருக்கு ரயிலில் கிளம்பினர். ரயிலில் ஏறியதும் ரயில் கிளம்பியது. ரயிலின் ஜன்னலில் நகரம் பின்னோக்கி ஓடியது. நேரமானது. மெல்ல மெல்ல ஊரின் நினைவு சந்தோஷத்தை தந்தது. ரயில் ஊரை வந்தடைந்தது. ரயிலிலிருந்து இறங்கிய இருவரும் தங்கள் வீட்டை நோக்கி நடந்தனர். வீட்டினுள் நுழைந்த அவன் தன் தந்தையை பார்த்தான்.
எக்ஸாம் எல்லாம் எப்படி இருந்தது?
நல்லா எழுதியிருக்கிறேன் அப்பா.
சரி, உன் எதிர்கால பிளான் தான் என்ன?
நான் பிசினஸ் செய்யலாம் என நினைக்கிறேன். நீங்கள் எனக்கு பணம் ரெடி பண்ணி தரணும். 2 வருடத்தில பேங்க் வட்டியுடன் திருப்பி தந்து விடுவேன். மாத சம்பள வேலை என்கிற வலையில் நான் மாட்டிக்கொள்ள விரும்பவில்லை.
மாத சம்பள வேலைதான் பாதுகாப்பை தரும். சரி, உன் திறமையை நான் எப்படி தெரிந்து கொள்வது?
காலேஜ் போல டெஸ்ட் ஏதும் வைக்கப் போகிறீர்களா?
இல்லை, இது அனுபவ அறிவு போட்டி. நீ ஜெயித்தால் உன் முதலீட்டிற்கு நான் பணம் தருகிறேன். வட்டி வேண்டாம்.
நான் ரெடி.
சரி, நாளை காலை பார்ப்போம். நீ நல்லா தூங்கி ரெஸ்ட் எடு.
மறுநாள் காலை வந்தது. அப்பாவை பார்க்க வந்தவனிடம்,
புலிக்குட்டி ஒண்ணு நம்ம வீட்டிலே இருக்கிறதல்லவா? நீ அந்த புலிக்குட்டியுடன் ஆட்டுக்குட்டியையும் புல்லுக்கட்டையும் பாதுகாப்பாக ஆற்றின் அக்கறைக்கு கொண்டு செல்ல வேண்டும். இதுதான் டெஸ்ட்.
இதென்ன பிரமாதம் என நினைத்த அவன் புலி மற்றும் ஆட்டுக்குட்டியுடன் புல்லுக்கட்டையும் தூக்கிக் கொண்டு ஆற்றினை நோக்கி நடந்தான். ஆற்றின் கரைக்கு வந்த பின்புதான் படகு சிறியதாயிருப்பதை அவன் கண்டான். இந்த சிறிய படகில் இருவருக்கு மேல் பயணிக்க முடியாதே, என்ன செய்வது என திகைத்தான். தேர்வின் சூட்சிமம் சிக்கலானது என புரிந்தது அவனுக்கு. சட்டென விடை கண்ட அவன் ஆட்டுக்குட்டியுடன் படகில் ஏறி அக்கரையை அடைந்தான். ஆட்டுக்குட்டியை அக்கரையில் இறக்கிவிட்டு படகில் திரும்ப இக்கரைக்கு வந்தான். புலிக்குட்டியை படகில் ஏற்றிய அவன் அக்கரையை அடைந்தவுடன் புலிக்குட்டியை இறக்கிவிட்டுவிட்டு ஆட்டுக்குட்டியுடன் திரும்பவும் இக்கரைக்கு வந்தான். ஆட்டுக்குட்டியை இக்கரையில் இறக்கிவிட்டுவிட்டு புல்லுக்கட்டை படகில் ஏற்றிய அவன் அக்கரையை நோக்கி விரைந்தான். புல்லுக்கட்டை அக்கரையில் வைத்துவிட்டு படகில் இக்கரையை நோக்கி விரைந்தான். ஆட்டுக்குட்டியை படகில் ஏற்றி திரும்பவும் அக்கரையை அடைந்தான். இவ்வாறு புல்லுக்கட்டை ஆடு திங்காமலும் புலி ஆட்டை அடித்துக் கொள்ளாமலும் பார்த்து கொண்டு அக்கரையை அடைந்தான். இவனது புத்திசாலித்தனத்தைக் கண்டு சந்தோஷமான தந்தையோ ஒரு பணப்பெட்டியை கொடுத்து உன் தொழிலுக்கு வைத்துக்கொள் என்றார். இவனோ சந்தோஷத்தில் மிதந்தான். Hello, if you like it, please subscribe. புதிய கதைகள் உங்களை வந்தடைய பெல் பட்டனை அழுத்துங்கள்.
Thanks for your subscription, likes, comments, and share.
Thank you for watching Surya EHUB.